ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கலெக்ஷனில் ரூபி வித் க்ரீன் டாலர் இல்லாமல் இந்த நெக்லஸ் பாருங்கள். இது ஸ்டோன் தான், கெம்பு கிடையாது. இது கூடவே கம்மல் வந்துடும் இதே மாதிரி. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். அடுத்த கலெக்ஷன் நவரத்னா Necklace. டாலர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்குங்களா? White, blue, ruby, green, pink colour, purple, pearls இருக்குது. இன்னொரு கலர் எல்லோ, எல்லா கலருமே இருக்குது பாருங்கள். இது கூட இந்த கம்மல் கூட வந்துடுது. ஸ்க்ரூ பேக் தான், பேக்கில் செயின் கொடுத்துருவாங்க. எப்படி இருக்குது? அடுத்த கலெக்ஷன் பாருங்கள். இது ஃபுல் ஒயிட்டு, கீழே வந்து ஹேங்கிங்ஸும் ஒயிட் கலர் ஸ்டோன் இருக்குது. அப்படியே போனால் சென்டரில் ஒரு ஃப்ளவர், மாங்காய் ஹாரம், ஃபுல் ஒயிட் கலர் ஸ்டோன். எப்படி இருக்குது பாருங்கள். போயிட்டே இருக்குதுங்களா சூப்பராக. பேக்கில் செயின். ஃபுல் வியூ காட்ட முடியுமா? மேங்கோ சென்டரில் ஒரு சிங்கிள் ஸ்டோன் வச்சு மேங்கோக்கு மேலேயும் ஒரு ஸ்டோன் இருக்குது, தெரியுதுங்களா? மேங்கோ ஹாரம். அடுத்த கலெக்ஷன் சிங்கிள் ஸ்டோன், ஃபுல் நல்ல க்ரீனுங்க ஸ்டோன். பேக்கில் செயின், ரோப் வராது. இதுவும் செயின் தான். வாங்க நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்க்கலாம். இது பாருங்கள், அந்த மேங்கோ ஹாரத்தில் இருந்த டாலரும் இதுவும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இது வந்து ஃபுல் ஒயிட் ஸ்டோன் நெக்லஸ். இதுவும் ஐம்பொன், மாங்காய் ஹாரமும் ஐம்பொன். க்ரீன் கலர் ஸ்டோன் வச்சது இருந்ததுங்களா, அதுவும் ஐம்பொன். மீதியெல்லாம் வந்து ஐம்பொன் கிடையாது.
இது நல்ல ஒரு நெக்லஸ். பேக் செயின் கொடுத்துட்டாங்க. பெரிய நெக்லஸ். இந்த ஒரு இதுலேயே வந்து எத்தனை ஸ்டோன் இருக்குது பாருங்கள். ஏழு ஸ்டோன் இருக்குது ஒரு லீஃப்லேயே. தெரியுதுங்களா? ஸ்டோன் அதிகம் இருந்தாலும் ஸ்டோன் கலர் ஒயிட்டுக்கு ஒரு கலர், ரூபி கலருக்கு ஒரு கலர், இந்த மாதிரி ரேட்டு டிஃப்ரென்ஸ் வரும் வாங்கும்போது. Thank you to all. இந்த கலெக்ஷன் பிடிச்சிருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Take care, bye. Thank you to all. Next வீடியோவில் அடுத்த கலெக்ஷன் கம்மல் பார்க்கலாம். Take care, thank you to all, bye.